பௌர்ணமி என்பது ஒளி மிகுந்த புனிதமான நாளாகக் கருதப்படுகிறது. இந்த நாளில் பிறந்தவர்கள் நீண்ட அழகான கேசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தங்கள் முயற்சிகளில் எதையும் வெற்றிகரமாக முடிக்கக்கூடியவர்கள். வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய உறுதியும் பொறுமையும் கொண்டிருப்பார்கள். இந்த திதியில் பிறந்தவர்களுக்கு ஆயுள் பலம் மிகுந்திருக்கும். அவர்கள் உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்வார்கள். வாழ்க்கையில் செழிப்பும் அமைதியும் அடைவார்கள். பௌர்ணமி திதியில் கடவுள் வழிபாடு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் ஏகாந்தமாக ஆன்மீகத்திற்காக நேரம் செலவிடுவது மிகுந்த பலன் தரும். குறிப்பாக இந்த நாளில் விஷ்ணு, சிவன், பராசக்தி, சந்திர பகவான் போன்ற தெய்வங்களை வழிபடுவது சிறந்த பலன்களை தரும். வைகுண்டம், திருவண்ணாமலை, சபரிமலை, கடற்கரை கோவில்கள் போன்ற புனிதத்தலங்களை தரிசனம் செய்வது மிகவும் நன்மை பயக்கும். இந்த நாளில் யாகங்கள், ஹோமங்கள், தர்ம காரியங்கள் செய்வது மிகவும் நல்லதாகும். திருமண நிச்சயம், தேவதா பிரதிஷ்டை போன்ற முக்கியமான மங்களகரமான காரியங்களை நடத்த ஏற்ற நாளாக இது கருதப்படுகிறது. மேலும் இந்த நாளில் புஷ்டி தரும் உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் மருந்துகள் உண்பது உடல் வலிமையை அதிகரிக்கும். பௌர்ணமி அன்று சந்திரகிரக தோஷத்தை குறைக்கும் சிறப்பு வழிபாடுகளை செய்யலாம். சந்திர பகவானை வணங்கி அவருக்கு அர்ப்பணம் செய்யும் பாலாபிஷேகம், அகல்விளக்கு ஏற்றுதல் போன்ற பரிகாரங்கள் செய்யலாம். இந்த நாளில் புனித குளங்களில் நீராடுவது, ஏழை எளியவர்களுக்கு உணவளிப்பது, பசுமாடுகளுக்கு உணவளிப்பது போன்ற தர்ம காரியங்கள் செய்வதால் பாவ விமோசனம் ஏற்படும். பௌர்ணமி திதியில் பிறந்தவர்கள் செழிப்புடன் வாழ வேண்டும் என்றால் மாதந்தோறும் பௌர்ணமி விரதம் இருந்து தெய்வங்களை வழிபட வேண்டும். சந்திர பகவானை வணங்கி சந்திர காயத்ரி மந்திரத்தை ஜபித்தால் மன அழுத்தங்கள் குறையும். வாழ்க்கையில் ஒளிமிகுந்த முன்னேற்றம் ஏற்படும்.